எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம இந்துமதி வந்து சுடருக்குள்ளே வந்து இருக்காங்க போல இருக்கு. அப்படியே சுடர் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அபிகிட்ட, அபி எப்போதும் போல் நீ தானம்மா கிளாஸ் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாங்க எப்போதும் போல் நான் தான் கிளாஸ் ஃபஸ்ட்டுங்கிற மாதிரி அபி வந்து சொல்கிறாங்க. உனக்கு எதுவும் தெரியாதா? இல்லையே, ரொம்ப வருஷம் கழிச்சு நான் வந்து உங்களை இப்போ தானே பார்க்குறேன், ஒரு வருஷம் கழிச்சு, அதனால எனக்கு தெரியாதேம்மா, அதனால தான் இப்படிலாம் கேட்டுட்டு இருக்கேன்னு மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. கவின் இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லும்போது மடியில் வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க கவினை. நீ வந்து எப்போதும் சேட்டையெல்லாம் பண்ணக்கூடாது, அன்பா பாசமாக இருக்கணும், அப்பாவை வந்து கோவப்படுற மாதிரி எதுவுமே செய்யக்கூடாது, உன்னோட துரு துருவான ஆக்டிவிட்டீஸ்லாம் அப்பா ரசிப்பார், ஆனால் அதுக்குன்னு நீ ஓவராக வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது. சரி இப்போ கொஞ்சம் நேரம் நம்ம விளாட்லாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம சுடரு, என்னது விளாட்லாமா, என்ன விளையாட்டு விளாட்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே உற்சாகமாயிடுறாங்க. கண்ணாமூச்சி விளையாட்டு தான் உங்களுக்கு பிடிக்கும்ல அப்படின்னு சொல்லி கண்ணை கட்டி அப்படியே வந்து இங்கேயும் எங்கேயும் விளாண்டுட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எக்ஸ்ட்ரா நிறையா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம சுடர்லேருந்து. அந்த இடத்துல விளாண்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் கவினை வந்து பிடிச்சிடுறாங்க. கவின் வந்து அவுட் ஆனோடனே அப்படியே கவின் கண்ணை கட்டி விட்டுட்டு அப்படியே இங்கேயும் அங்கேயும் வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. குழந்தைங்களோட சூப்பராக விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பாடா ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் சூப்பராக என்ஜாய்மெண்ட்டாக வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தோம், இதை எங்களால் மறக்கவே முடியாது சுடர் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா தான் நான் இருக்கேன்ல, உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் கேளுங்க, விளாண்டோம்ல, எங்களுக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அது மட்டும் இல்லாமல் நீ எங்களுக்கு சாப்பாடு சமைச்சு தருவ இல்லைன்னு சொல்லவே இல்லை, இப்போ உன்னோட நடவடிக்கைலாம் வித்தியாசமாக இருக்கே சுடர், என்ன காரணம்னு எனக்கு சத்தியமாக வந்து தெரியவே இல்லைங்கிற மாதிரி தான் அதிரடியாக மாசம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம அபி, இல்லையே அப்படியெல்லாம் இல்லை, நான் எப்போதும் போல தான் இருக்கேன், எப்போதும் உங்கள்கிட்ட அன்பா பாசமாக தான் நடந்துப்பேன், எல்லாம் ஓகே தான், இனி கொஞ்சம் அன்பு பாசம்லாம் ஒரு படி மேலே வந்து இருக்குதேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு தெரியாமல் பேரதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் உங்களுக்காக வந்து சாப்பாடு வந்து பிடிச்ச சாப்பாடாக சமைக்க போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே குடுகுடுன்னு வந்து கீழே இறங்கி போயிட்டு இருக்காங்க. போய் வந்து சமைக்கலான் இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன செய்யணும்னே தெரியாமல் வந்து தடுமாற்றத்தில் இருக்காங்க பசங்க. ஏன்னா இவங்கள பார்த்தா வேற மாதிரி தானே தெரியுது, இவங்களை எங்கேயோ ஒரு ஆளை வந்து ரொம்ப கூட வந்து பழகுன மாதிரி இருக்கு, அந்த ஃபீலிங் வந்து வருது, எனக்கு மட்டும் வருதா உங்களுக்கும் வருதா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் எனக்கும் அப்படிதான் இருக்குங்கிற மாதிரி தான் சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சுடர் வந்து சூப்பராக வந்து வெஜிடபிள் இதான் செஞ்சிட்டு இருக்காங்க, பிரியாணி மாதிரி. அதை வந்து காய்கறியெல்லாம் கட் பண்ணிட்டு குழந்தைங்களுக்காக வந்து ஆசை தீர வந்து ரொம்ப வருஷம் கழித்து சமைக்கிறோம், இந்த மூமெண்ட்டை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே உங்களுக்காக நான் என்ன சமைச்சு கொண்டு வந்திருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லி குழந்தைங்கிட்ட வந்து கேட்குறாங்க. என்ன சமைச்சிட்டு கொண்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி திறந்தோன்னே, வெஜிடபிள் பிரியாணி தானே வாசனையே வருது அப்படின்னு சொல்லும்போது, ஏய் சூப்பர் ஸ்மெல்லாக இருக்கே, போன வாட்டி செஞ்சதோட இந்த வாட்டி ரொம்ப அற்புதமாக இருக்கே. ஆமாம் போன வாட்டி நான் சொன்னதை சுடர் செஞ்சா, இப்போ இந்துமதி நான் இருக்கிற நானே வந்து செஞ்சுருக்கேன்னா டேஸ்ட்டு சூப்பராக தானே இருக்கும்னு சொல்லி குழந்தைங்களுக்கு அன்பா பாசமாக வந்து எல்லாருக்கும் வந்து ஊட்டி விடுறாங்க. க்யூட்டாக அழகாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எத்தனை வருஷ கனவு ஆசை இது எல்லாம் இவ்வளோ சீக்கிரம் நிறைவேறும்னு நான் எதிரே பார்க்கல, நிறைவேறிடுச்சு, இதுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் கடவுளேங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து இருக்காங்க.
எல்லாரையும் வந்து பார்த்துட்டு வந்துடலாம், அதுக்கு முன்னாடி குழந்தைங்களோட நிம்மதியாக சந்தோஷமாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியாச்சுங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. சரி நீ கொஞ்சம் நேரம் தூங்குங்க, அப்புறமேட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு சாப்பாடெலாம் ஊட்டி முடிச்சதுக்கப்புறமேட்டு ரூம் விட்டு வெளியே வராங்க. அத்தையை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, நம்ம போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் அத்தைன்னு சொல்லி கூப்பிட்றது கூட ஆள் இல்லாமல் தன்னந்தனியாக இருக்காங்க. சரி நம்ம ரூமுக்கு வந்து போவோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபீலிங்காக வந்து ஏதோ புக் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சுடர் வந்து அத்தை என்னத்தை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி உரிமையாக வந்து கேட்குறாங்க. ஐயோ சுடர் வந்து அத்தைன்னு கூப்பிட மாட்டாளே, அம்மான்னு தானே கூப்பிடுவா, தேவையில்லாமல் அத்தைன்னு கூப்பிட்டுட்டோமோ, மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறது, இனி என்னன்னு சொல்லி கூப்பிட்ட, அம்மான்னு சொல்லி கூப்பிட்டோமா அப்படின்னு சொல்லி சுடர் வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க அந்த இடத்துல. இல்லையம்மா அத்தைன்னு கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, நான் எதுக்குமா உங்களை அத்தைன்னு கூப்பிட போகிறேன், எனக்கு சுத்தமாக வந்து தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியா பாட்டமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கனவேல் பாட்டி. ஏன்னா அவங்களுக்கு வந்து அத்தைன்னு கூப்பிட்ட மாதிரி தான் தெளிவாக வந்து கேட்டுச்சுமா. அப்போ நான் இத்தனை வருஷம் வந்து என்னை அத்தைன்னு கூப்பிட்றதுக்கு ஆளே இல்லை, இந்துமதி இருக்கிறப்பெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கும், ஏன்னா சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லாத அளவுக்கு சூப்பராக வந்து இருக்குமா. அவள் வாய் நிறையா ஒவ்வொரு வாட்டி அத்தை நீங்கள் இது செய்யாதீங்க, அத்தை நீங்கள் அது செய்யாதீங்க, நான் இருக்கேன்ல வாங்க கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி உரிமையாக என்கிட்ட சண்டை போடுவா, பேசுவா. ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருக்குமா. வீட்டில் வந்து யாரும் இல்லைன்னா கூட அவள் இருந்தால் இந்த வீடே வந்து கலகலன்னு இருக்கும். எப்போதும் வந்து குழந்தைங்களை வந்து சிரிச்ச முகமாக வந்து பார்த்துப்பா அப்படின்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சுடரு ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. நம்ம மனோகரி என்னடா அது நம்ம நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றாவே இருக்கேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல அவங்க வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி நம்ம எழில் ரூமுக்கு வந்து போவோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்ணாடி முன்னாடி வந்து நிற்கிறாங்க நம்ம சுடரு. எழில் ரூம்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னது காஸ்டியூமில் பார்த்தா இது வித்தியாசமான கெட்டப்பாக இருக்கே, எழிலுக்கு இப்படியெல்லாம் இருந்தால் சுத்தமாக வந்து பிடிக்காது, இப்போ சுடரோட ஹேர் ஸ்டைல்லேருந்து எல்லாம் இருக்கா, நம்ம வந்து மாற்றிக்கணும், இவ எப்போ பார்த்தாலும் சுடிதார் தானே போட்டுட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தலையெல்லாம் வந்து சுடரோட ஹேர் ஸ்டைல் வந்து அப்படியே இந்துமதி ஹேர் ஸ்டைலாம் வந்து மாற்றிடுறாங்க. மாற்றி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு பக்கம் நம்ம இந்துமதி வந்து கண்ணாடியில் வந்து பார்க்குறாங்க. சரி நம்ம சாரீ வந்து கட்டிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு சாரிக்கு வந்து சேஞ்ச் ஓவர் ஆகுறாங்க அந்த இடத்துல நம்ம சுடரு. சேஞ்ச் ஓவர் ஆனதுக்கப்புறமேட்டுக்கு எழில் ரூமுக்குள்ளே ரொம்ப வருஷம் கழிச்சு போக போகிறோம், ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல எழில் ரூமுக்குள்ளே பதுங்கி பதுங்கி போகிறாங்க. கதை வந்து தாப்பா போடுறாங்க. நான் இது மாதிரிலாம் வரணும்னு எத்தனை நாள் தெரியுமா ஆசை கனவெல்லாம், உங்களை தனியாக விட்டதெல்லாம் தப்பு தாங்க, என்னை மன்னிச்சிருங்க, இது மாதிரிலாம் நடக்கும்னு நான் ஆசைப்பட்டதெல்லாம் இப்படி நடக்கும்னு எதிரே பார்க்கலங்க, என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டீங்க, பசங்களை சமாளிக்க முடியாமல் போயிடுச்சு, நீங்கள் ரொம்ப தடுமாட்டத்தில் இருந்தீங்க, இது எல்லாரும் ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு, மன்னிச்சிருங்க, ஆனால் பசங்க வந்து உங்கள் பேச்சை கண்டிப்பாக கேட்பாங்கன்னு சுடர் வந்து அன்பா பாசமாக வந்து எழில்கிட்ட வந்து சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்புறம் எழில் கையை வந்து பிடிக்கிறாங்க. எத்தனை வருஷம் ஆச்சு உங்கள் கையை பிடிச்சி இது மாதிரி சிரிச்ச முகமாக பேசிகிட்டு இருக்கும்போது, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க, உங்ககிட்ட குட்டி குட்டி ஸ்டோரியெல்லாம் நீங்கள்லாம் சொல்லுவீங்க, அதெல்லாம் பார்த்து நான் ரசிச்சிட்டு இருப்பேன். குழந்தைங்க கூட நீங்கள் ஆரம்பத்தில் நிம்மதியாக சந்தோஷமாக தாங்க இருந்தீங்க, இப்போ நான் போனதுக்கப்புறம் உங்களுக்கு தனிமையே வந்து ஆயிடுச்சு. குழந்தைங்கிட்ட எப்படி நடக்கணுன்னே தெரில. நல்ல வேளை சுடர் வந்தால் சுடர் தான் நம்மளை வந்து நல்ல விதமாக பார்த்துக்கிறா. உங்களையும் பசங்களையும் ரொம்ப சூப்பராக இந்த வீட்டில் சிரிச்ச முகமாகவே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ சுடர் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வந்து உங்கள் மனசையும் மாறி இருக்குது. சுடரும் குழந்தைங்கள நல்லா பார்த்துக்கிறான், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எழில் கையை பிடிச்சி அப்படியே விளாண்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம இந்துமதி ஆவி வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எழில் வந்து அப்படியே வந்து லைட்டாக கண்ணை திறக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாசாவே முடிச்சிருந்தாங்க.